பகவதியே தேவனே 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 ஈஸ்வரனே ஈஸ்வரனே பகவானே தேவனே தேவனே பகவானே ஈஸ்வரனே வில்லாதி வீரனே வில்லாதி வீரனே வீரமணி கண்டனே யாரே காண சாமியை கண்டார் எப்போ பயணம்?
பகவானே, தேவியே, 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 ஈஸ்வரியே, ஈஸ்வரியே, பகவதியே, தேவியே, தேவியே, பகவதியே, ஈஸ்வரியே, வீரமணி கண்டனே, வீரமணி கண்டனே, வில்லாதி வீரனே, சாமியை காண மோட்சம் கிட்டும். இப்ப பயணம், இப்ப பயணம், இப்ப பயணம்.
எப்போ பயணம்? எப்போ பயணம்? சாமியே ஐயப்போ ஈஸ்வரனே
ஐயப்போ சா- ஈஸ்வரியே,
சாமியே ஐயப்போ பகவானே தேவனே தேவியே தேவனே ஈஸ்வரனே ஈஸ்வரியே எப்போ பயணம்?
ஐயப்போ, சாமியே, தேவியே, ஈஸ்வரியே, ஈஸ்வரனே, இப்ப பயணம், இப்ப பயணம்.
எப்போ பயணம்? யாரை காண?
சாமியை காண, சாமியை காண,
யாரை காண? யாரை கண்டால்? யாரை காண?
சாமியை காண மோட்சம் கிட்டும், மோட்சம் கிட்டும்.
சாமியை கண்டால் யாரை காண? சாமியே.